விருதுநகர் மானாமதுரை வழி Aruppukottai ரயில் பாதை வேலைகள் சுமார் 4 ஆண்டுகளாக ஆகியும் வேலை முடியாத பட்சத்தில் நமது மக்களவை உறுப்பினர் மாண்புமிகு மாணிக்கத்தேவர் அவர்களை வர்த்தக சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டோம். அவர் டெல்லி வந்து ரயில்வே பாராளுமன்ற நிலைக்குழு உறுப்பினர் நிலைக்குழு தலைவர் T.R.Balu அவர்களை சந்தித்து மனு கொடுக்க கேட்டுக்கொண்டார். அதற்கிணங்க அவர் வந்து T.R.Balu, மாண்புமிகு T.R.Balu அவர்களிடம் நேரில் சென்று மனு கொடுக்க தேதி 28/8/2012 தேதி மாலை 7 மணிக்கு உடன் வந்து இருந்து அவரிடம் மனு கொடுக்க சென்றோம். T.R.Balu அவர்களும் உயர் அதிகாரிகள், ரயில்வே உயர் அதிகாரிகளை அழைத்து வேலைகளை டிசம்பருக்குள் முடித்து வண்டியையும் டிசம்பருக்குள் ஓட்ட வேண்டும் என்று ஆணையிட்டுள்ளார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு மாணிக்கத்தார் அவர்களிடம் நமது மாண்புமிகு T.R.Balu அவர்கள் டிசம்பருக்குள் வேலை முடித்து ஜனவரி முதல் வாரத்திற்குள் வண்டி ஓட்டப்படும் என்று உறுதியளித்துள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். டெல்லியில் தமிழ்நாடு ஹவுஸில் ரூம் போட்டு கொடுத்து நமக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுத்து நமக்கு இந்த வேலைகளை டிசம்பருக்குள் முடித்து ஜனவரி ஓட்டுவதற்கு பெரும் முயற்சி மேற்கொண்ட இப்போ மாண்புமிகு மாணிக்கத்தேவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு வர்த்தக சங்கத்தின் சார்பாகவும் நமது ஊர் Aruppukottai வர்த்தகர் மற்றும் பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வந்து அவர் வீட்டுக்கு T.R.Balu வீட்டுக்கே கூட்டிட்டாரு.
ம்.
அவர் 3 நாளையே பிடிச்சி சத்தம் போட்டார். அவங்கள ஏன் இவ்வளோ லேட் ஆகிட்டு வச்சுட்டு இருக்குன்னு சத்தம் போட்டார்.
ம்.
உடனே அவங்களும் இங்கே மதுரை இவங்களை மெட்ராஸ்லாம் கான்டாக்ட் பண்ணி அந்த அதிகாரிகளுக்கு உடனடியாக அந்த வேலையை முடிக்க சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க.
ஆ. ஆ.
அவங்க சொல்கிற போதும் இந்த பன்ஸ் ப்ராப்ளம் இருக்குன்னாங்க. அந்த பன்ஸ் ப்ராப்ளத்தையும் நல்லபடியாக வந்து முடித்து உடனே டிசம்பருக்குள்ளே எனக்கு முடிக்கணும்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு.
சரி, சரி.